ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கிரக தோஷங்கள் நீங்கள் சனிக்கிழமை பரிகாரம் கண்டிப்பாக செய்யணும். அப்படி அந்த கிரக தோஷங்கள் நீங்கிறதுக்கு எப்படி இந்த சனிக்கிழமை பரிகாரம் செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சனிக்கிழமை இந்த பத பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்ய வேண்டும். நேரமெல்லாம் வந்து கிடையாது. காலை அல்லது மாலை உங்களது சௌகரியத்துக்கு ஏற்ப வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஒன்பது ஒரு ரூபாய் வந்து நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து வலது உள்ளங்கையில் வைத்து கொண்டு உங்களுடைய தலையை வந்து ஒன்பது முறை வந்து சுற்ற வேண்டும். அதாவது ஆண்டி கிளாக் வைஸ் தலையை சுற்றி வைத்து கொள்ளுங்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு ரூபாய் நாணயங்களை உள்ளங்கையில் வைத்து கொண்டு வந்து குலதெய்வத்தை வந்து நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் எல்லாம் விலக வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் வந்து வாழ்க்கையில் நல்லதே நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டோம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு செல்லலாம், அல்லது வந்து வேறு எந்த கோவிலுக்கு வேணாலும் செல்லலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கோவிலில் வந்து நவக்கிரக, அதாவது சன்னிதானமோ அல்லது சன்னிதானம் இருக்கும் இல்லையா, அல்லது பை பைரவர் சன்னிதானம் இருக்கும் இல்லையா, அந் அங்கே போக வேண்டும். அப்படி ஒரு கோவிலில் தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த கோவிலுக்கு வந்து சென்று வழிபாடு முடிந்து விட்டு வீடு திரும்பும் போது இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து தானம் கொடுக்க வேண்டும். இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து பைரவர் சன்னிதானத்தில் வந்து பைரவர் பாதத்தில் வந்து வைக்க முடிந்தாலும் வைக்கலாம், அல்லது வந்து சனி பகவான் பாதத்திலையும் வந்து வைப்பதாக இருந்தாலும் பரவாயில்லை. அல்லது வந்து கோவிலுக்கு வெளியே வந்து யாசகம் செய்பவர்கள் கையில் வந்து இந்த நாணயங்களை வந்து தானமாக கொடுத்து வந்தாலும் சரிதான். உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு சனிக்கிழமை அல்ல, ஒன்பது சனிக்கிழமைகளும் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நீங்கள் வாழ்க்கையிலே நினைத்து பார்க்க முடியாத நல்லது வந்து நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் வரிசையாக நடக்க தொடங்கிவிடும் நல்லது வரிசையாக நடந்து வந்து கெட்ட சம்பவங்கள் எல்லாம் வரிசை வரிசையாக படிப்படியாக குறைந்து விடும் அப்படின்றதையும் கூறிக்கொள்கிறேன். நீங்கள் சனிக்கிழமையில் இந்த கிரக தோஷங்கள் நீங்கிறதுக்கு இந்த சனிக்கிழமை பரிகாரத்தை செய்வீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.